ஏற்படுத்திய அச்சம் அவர்களுடைய ஈமானை இன்னும் பலப்படுத்தியது. ஃபஸாதஹும் ஈமானா, அல்லாஹ் அந்த அச்சத்தின் காரணமாக அவர்களுடைய ஈமானை ஒருபடி மேல அதிகமாக்கி தந்தான். எனவே அவர்கள் எல்லாம் சொன்னார்கள் அந்த சமயத்தில், வகாலு ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இந்த கிராமவாசிகள்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துட்டு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவனாக பாதுகாவல் சிறந்த பாதுகாவலனாக இருக்கின்றான் என்கிற ஒரு வசனம் சொல்லப்பட்டது. இந்த ஒரு வார்த்தையின் தாக்கம், இதை அந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை என்று சொன்னால் தஃப்சீரிலே எழுதுகிறார்கள், இன்று நாம் முஸ்லிம்களாக இருக்க முடியாது, இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இன்று இருக்காது. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த வார்த்தையை நாம் அனுதினமும் ஓதுகின்றோம். ஆனால் இந்த வார்த்தையின் தாக்கம் இருக்கின்றது. நாம் கண்ணுக்கு எதிரே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சக காலத்தில் நாம் பார்த்தோம். பலஸ்தீன மக்கள் ஒரு சிறிய படை, இந்த உலகமே அவர்களை எதிர்த்து ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கக்கூடிய அதிநவீன வஸ்துக்களை எல்லாம் கொண்டு தாக்கியும் கூட அவர்களிடத்தில் உள்ளத்தில் அதிகமான அதிகப்படியான ஈமான், வலுவான ஈமான், எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன், இந்த முஸ்லிம் நாடுகள் எங்களுக்கு உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, அல்லாஹ் எங்களோடு இருக்கின்றான் என்கிற அதே வார்த்தையை இந்த மக்கள் உணர்ந்ததன் காரணமாக இன்று இஸ்ரேல் தவிடுபுடாகியே இருக்கின்றது. இதே இந்த வார்த்தை தான் அன்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்தில் போடும் பொழுது இதே வார்த்தையை தான் பயன்படுத்தினார்கள். வகாலு ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காட்டிலுமா நாம் சிரமத்தை கண்டுவிட்டோம்? நம்மளாச்சும் நம்மளுடைய சொந்த தேவைக்காக தான் கவலைப்பட்டு ஈனப்பட்டு போய் உட்கார்ந்துருக்கோம். ஒரு சில நேரங்கள்ல எல்லாம் அப்படி ஆயிருச்சே, கை சேதம் ஆயிருச்சே, வியாபாரம் நொடிவடைஞ்சு போச்சே, மனைவி மக்கள் சொல்ற பேச்ச கேட்க மாட்டேங்கிறாங்களே, எதுல கை வச்சாலும் விளங்க மாட்டேங்குது, என்ன சம்பாரிச்சாலும் பத்த மாட்டேங்குது அப்படின்ட்டு நம்மளுடைய சொந்த தேவைக்கும் நம்மளுடைய குடும்ப விஷயத்துக்காக தான் நம்ம வருத்தப்பட்டு இருக்கிறோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமொத்த உம்மத்திற்காகவும், இன்னும் சொல்ல போனா தொடர்ந்து தொடர்ந்து ஒண்ணுமே ஒண்ணு முடிஞ்சு ஒண்ணு ஒரு சோதனை கண்டு கண்டாங்க. வரிசையா அப்துல் முத்தலிப் அவங்களுடைய மரணம், அதுக்கடுத்து ஹதீஜா நாயகியோட மரணம். அந்த சமயத்திலும் கூட இந்த மக்கா நகரமே வேணான்னு சொல்லிட்டு என்ன தவாஃப்ல போய், அதாவது இன்னொரு இடத்துல போய் இருக்கும் பொழுது கூட அங்கேயும் கூட மக்கள் கல்லடி அடித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துரத்தினார்கள். அந்த நேரத்திலும் கூட அவர்கள் உறுதியாக ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் போதுமானவன், இந்த மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடியது அவனுடைய பொறுப்பு, இந்த மார்க்கத்தை அவன் பார்த்து கொள்வான், அவனுடைய நபியை அவன் பார்த்து கொள்வான் என்று அவர்கள் உறுதியாக இருந்ததன் விளைவுதான் இன்று நாம் எந்த ஒரு கஷ்டங்களும் பெறாமல், எந்த ஒரு சிரமமும் அடையாமல் இஸ்லாமிய மார்க்கத்திலே அழகான முறையில் நிம்மதியான முறையில் நாம் வீற்றிருக்கின்றோம். எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, எப்பேற்பட்ட சிரமம் ஏற்பட்டாலும் சரி, யாரிடத்திலும் மற்றவர்களிடத்திலும் உதவியை நாடுவதை காட்டிலும் எந்த ஒரு சூழல் ஏற்பட்டாலும் அல்லாஹ் தான் என்னை படைத்தான், எனக்கு தேவையான ரிஸ்கை அவன் தான் தரான், எனக்கு தேவையான சோதனைகளை அவன் தான் தந்தான், இதிலிருந்து நான் மீண்டு வரணும்னாலும் அது அவனுடைய கையில தான் இருக்கு அப்படின்னு நம்ம உறுதியோட இந்த ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்கிற வார்த்தையை நாம் உள்ளத்தோடு முள் முழு உள் உணர்வோடு நாம் சொல்லும் பொழுது அந்த வெற்றியை நாம் கண்கூடாக காண முடியும். வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஈமானுடைய விஷயத்தில் உறுதியாக தஸ்பீக்களையும் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்ற அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுத்த துவாக்களையும் கூறுவதன் மூலம் நம்முடைய ஈமானை பலப்படுத்திக் கொள்வோமாக. வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. اللهم أنت السلام ومنك السلام يرجع السلام تباركت يا ذا الجلال والإكرام. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم تقبل منا قراءتنا وصلاتنا وصيامنا وركوعنا وسجودنا برحمتك يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى وسلم على خير خلقه محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.
காயல்பட்டினம் அது வந்துட்டு பேசினேன். இன்னைக்கு வர்றாரு சொன்னாங்க, நாளைக்கு வர்றாங்கல்ல. ஆ அது ஆ.